ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பத்தொம்போது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே மாதிரி பாராளுமன்ற தேர்தல் நடந்தப்போ தமிழ்நாட்டில் தோராயமா எழுபத்தி ரெண்டு சதவீதம் வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்கோம். இது இந்திய அளவில் பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதமா இருக்கு. இந்திய மாநிலங்கள்ல அதிகப்படியா நாகாலாந்து மாநிலத்துல எண்பத்தி மூன்று சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கு. இந்த வாக்குப்பதிவு சதவீதம் தமிழ்நாட்டை விட பதினான்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல அதிகமாயிருக்கு. கல்வி, சுகாதாரம், உயர்கல்வி சேர்க்கை விகிதம், அதாவது பள்ளி படிப்பை முடிச்சுட்டு காலேஜ்ல சேர்ற மாணவர்களோட சதவீதம், பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல முன்னணி மாநிலமா இருக்க நம்ம தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு எழுபத்தி ரெண்டு சதவீதம் தான் அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய விஷயந்தாங்க. வாக்களிக்கிறது ஒரு இந்திய குடிமகனா நம்மளோட அடிப்படை உரிமை. எனக்கு எந்த வேட்பாளரையுமே பிடிக்கல, அதனால நான் ஓட் பண்ண மாட்டேன்னு நினைச்சீங்கன்னா கூட உங்களுக்கு நோட்டான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. நோட்டானா நன் ஆஃப் the எபோ, மேற்கண்ட எவரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். நோட்டால பதிவாகி இருக்க வாக்குகளை தன் பக்கம் ஈர்க்கணும்னு வேட்பாளர்களும் சரி கட்சிகளும் சரி அடுத்து வரப்போற எலெக்ஷன்ல தன்னோட கொள்கைகள்ல நல்ல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு கூட இது ஒரு வாய்ப்பா அமையலாம். எது எப்படி இருந்தாலும் ஓட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம தொகுதியில யார் யாரெல்லாம் வேட்பாளரா நிக்கிறாங்க, அதுல யார் நமக்கு நல்ல தலைவரா இருந்து நம்ம தொகுதிக்கு நல்லது செய்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓட் பண்ணா நமக்கும் சரி நாட்டுக்கும் சரி நல்ல தலைவர் கிடைப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல நாம எல்லாரும் கட்டாயமா ஓட் பண்ணி தேர்தல்ல வாக்களித்தோர் சதவீதத்துல தமிழ்நாட்டை முன்னணி மாநிலமா மாத்தலாம் வாங்க. மாற்றம் ஒன்றே நிலையானது. அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.